வணக்கம், நான் உங்கள் மோகனா. 26/8/2025 செவ்வாய்க்கிழமை தினத்தந்தி செய்திக்குள்ளே போகலாம் வாங்க. சென்னை ஆகஸ்ட் 26 ராமேஸ்வரம் கன்னியாகுமரி இடையே பயணிகள் கப்பல். தூத்துக்குடியில் 2029ஆம் ஆண்டு பசுமை ஹைட்ரஜன் மையம் மத்திய அரசு செயலாளர் ராமச்சந்திரன் அவர்கள் தகவல். தூத்துக்குடியில் வருகிற 2029ஆம் ஆண்டு பசுமை ஹைட்ரஜன் மையம் திறக்கப்படும் என்று மத்திய துறைமுகம் மற்றும் கப்பல் போக்குவரத்து நீர்வழித்துறை செயலாளர் ராமச்சந்திரன் அவர்கள் கூறினார். இந்திய கடல்சார் வாரம் 2025 நிகழ்ச்சி மும்பையில் வருகிற அக்டோபர் மாதம் 27ஆம் தேதியில் இருந்து 31ஆம் தேதி வரை 5 நாட்கள் நடக்கிறது. இதனையொட்டி சென்னையில் கடல்சார் சிறப்பு மக்கள் உள்கட்டமைப்பு மற்றும் வாய்ப்புகளை ஊக்குவிப்பது குறித்து பட்டறை மற்றும் சாலை நிகழ்ச்சி நேற்று நடந்தது. இதில் பங்கேற்ற மத்திய துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் நீர்வழிகள் அமைச்சக செயலாளர் டி.கே. ராமச்சந்திரன் அவர்கள் சென்னை துறைமுக ஆணைய தலைவர்களில் சுனில் பலிவால், அதாவது சுனில் பலிவால் ஆகியோர் இணைந்து நிருபர்களிடம் கூறியதாவது: கடல்சார் வார விழா மும்பையில் நடக்கிறது. இதில் 150 நாடுகளை சேர்ந்த 1 லட்சம் பிரதிநிதிகள் பங்கேற்பதுடன் ரூபாய் 10 லட்சம் கோடி அளவுக்கு முதலீடுகள் வர வாய்ப்பு உள்ளது. இதில் உள்நாட்டில் இருக்கும் கல்வி நிறுவனங்கள், வணிக நிறுவனங்கள், ஆராய்ச்சி நிறுவனங்களை சார்ந்த பிரதிநிதிகளும் இடம்பெறுவார்கள்.
ஹே காய்ஸ், எப்படி இருக்கீங்க எல்லாரும்?
இது தொடர்பாக மாமல்லபுரத்தில் நடந்த கருத்தரங்கில் பல்வேறு ஆராய்ச்சி மாணவர்கள் கலந்து கொண்டு தங்களின் கருத்துக்களை கூறினார். கடந்த 2023ஆம் ஆண்டு நடந்த மாநாட்டின் மூலமாக சென்னை துறைமுகத்திற்கு ரூபாய் 8000 கோடி அளவில் 30 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன. சென்னை துறைமுகம் இந்தியாவில் உள்ள அனைத்து முன்னோடி தாய் துறைமுகமாக மாறும். அதற்கு தேவையான உள்கட்டமைப்பு வசதிகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மதுரை வாயில் சென்னை துறைமுகம் சாலை திட்டத்திற்கு சென்னை துறைமுகத்தின் பங்கா ரூபாய் 250 கோடி நிதி அளிக்கப்பட்டு உள்ளது. அதன் மூலம் அந்த திட்டப்பணிகள் தொடர்ந்து நடந்து வருகிறது. 2047ஆம் ஆண்டுக்கான கடல்சார் அமிர்தலா தொலைநோக்கு பார்வையை நாங்கள் கொண்டுள்ளோம். இது $1 டிரில்லியன் முதலீட்டில் சுமார் ரூபாய் 80 லட்சம் கோடியாகும்.
மத்திய அரசு சார்பில் 12 துறைமுகங்களும் மாநில அரசுகள் மூலம் பல துறைமுகங்களும் நடத்தப்படுகிறது. அதற்கு தேவையான உதவிகளும் மத்திய அரசும் தனியார் நிறுவனங்களும் மேற்கொண்டு வருகிறது. குலசேகரப்பட்டினத்தில் சில காரணங்களுக்காக துறைமுகம் அமைக்கப்படவில்லை. அதற்கு பதிலாக வேறொரு இடத்தில் அமைக்கப்படும். குறிப்பாக தூத்துக்குடியில் வருகிற 2029ஆம் ஆண்டு பசுமை ஹைட்ரஜன் மையம் திறக்கப்படும். அதற்கான பணிகள் தற்போது நடந்து வருகிறது. அதே போன்று நீர்வழி போக்குவரத்து அதிகரிக்கும் நோக்கத்துடனும் சுற்றுலா பயணிகளின் வருகையை அதிகரிக்கும் நோக்கத்துடனும் விரைவில் வங்கக்கடலில் மலேசியா, இந்தோனேஷியா, தாய்லாந்து உள்ளிட்ட நாடுகளுக்கு சொகுசு கப்பல் இயங்கப்படும். அதேபோல் உள்நாட்டு பகுதியில் சொகுசு கப்பல் சேவையை அதிகரிக்கும் விதமாக ராமேஸ்வரம், கன்னியாகுமரி, அந்தமான் நிக்கோபார் தீவுகள் உள்ளிட்ட பகுதிகளில் இயக்கப்பட உள்ளது. இவ்வாறு அவர்கள் கூறினார். போட்டியின் போது தூத்துக்குடி துறைமுக ஆணைய தலைவர் கசந்த்குமார் அவர்கள், கசந்த்குமார் புரோகித், இந்திய துறைமுக சங்க மேலாண்மை இயக்குனர் விகாஷ் நார்வல், காமராஜர் துறைமுக மேலாண்மை இயக்குனர் ஜரீன் சிந்தியா உள்பட பலர் கலந்து கொண்டனர். இத்துடன் பசுமை ஹைட்ரஜன் மையம் முடிவடைந்துள்ளது. மற்றும் வேறொரு செய்தியுடன் உங்களை சந்திக்கும் வரை, அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.